ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Nan ungal Radha பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த விலாகில் என்னன்னு பார்த்தா, எனக்கும் என்னுடைய பேத்திக்கும் நடந்த ஒரு பெரிய வாருங்க. என்னென்னா, அவள் ஒரு ஷார்ட்ஸில் டெடிபியர் தோசை பார்த்தாங்க. அதே மாதிரி எனக்கும் வாத்து கொடுங்க அம்மம்மா அப்படின்னா. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம், இதெல்லாம் நம்ம செஞ்சதே இல்லையே, பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ரெண்டு கை, முகம், பாடி இதெல்லாம் நான் வந்து தோசையாக போட்டேங்க. ஆனால் அவளுக்கு வந்து கடைசியில் என்ன தெரியுமா சொல்லிட்டா, இது எப்படி வருதுன்னு பார்க்குறேன்னு பக்கத்துலேயே சேர் போட்டு நின்றுட்டா. எனக்கு கை காலெல்லாம் உதறிடுச்சு. என்ன பண்ண போகிறாளோ, எனக்கு அதுதான் வேணும், அதான் நான் லஞ்சுக்கு கொண்டு போவேன்னு சொல்லிட்டா. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது பார்த்தா வேகுது வேகுது வேகுது. சரி பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா அதை டேர்ன் பண்ணலான்னு ட்ரை பண்ணால் ஒரு கை பிஞ்சிருச்சுங்க. மறுபடியும் அதை ட்ரை பண்ணேன். மறுபடியும் ட்ரை பண்ணி இந்த தடவை நல்லா வெந்தப்புறமா திருப்பி போடுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணேன். பாருங்க எப்படியெல்லாம் டெஸ்ட் வைக்கிறாங்கன்ட்டு பாட்டிகளுக்கெல்லாம். சரி கொஞ்சம் நேரம் ஆனதும் மெதுவாக அப்படியே ட்ரை பண்ணி கையெல்லாம் பிஞ்சிராமல் இந்த தடவை டேர்ன் பண்ணோன்னே அப்பாடா ஏதோ ஒரு ஷேப் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எனக்கு என்னமோ இது ஓகே மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அவள் என்ன தெரியுமா சொன்னா, போங்க அம்மம்மா இது என்ன சிக்கன் மாதிரி இருக்குதுன்னு டெடி பியரா அப்படின்னுட்டா. அட கடவுளை, இவ்வளோ கஷ்டப்பட்டு தோசை வாத்தோமே அப்படின்னு பார்த்தேன். என்ன பண்ணுறது, போங்க அம்மம்மா நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சே வேண்டான்னு சொல்லிட்டு வேறு எடுத்துகிட்டு போயிட்டா, தயிர் சாதம் கட்டிட்டு. அப்புறம் என்ன செய்யுது, நான் தான் இதை சாப்பிட்டேன். பாருங்கள் நீங்களே, இது சிக்கனா இல்லை டெடி பியரா? கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video.